ஜெபமாலை சொல்லுவோம், தினம் ஜெபமாலை சொல்லுவோம். அன்னையின் புகழ் பாடும் பாமாலை, அது இறைவனுக்குகந்த பூமாலை. ஜெபமாலை சொல்லுவோம், தினம் ஜெபமாலை சொல்லுவோம். ஒவ்வொரு 10 மணியிலும் மீட்பின் பாதையை சிந்திப்போம். ஒவ்வொரு 10 மணியிலும் மீட்பின் பாதையை சிந்திப்போம். அன்னையின் வழியே மீட்பருக்கு அஞ்சலி செய்தே வாழ்ந்திடுவோம். ஜெபமாலை சொல்லுவோம், தினம் ஜெபமாலை சொல்லுவோம்.
அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி, பொதுக்காலத்தின் 27ஆம் வாரம், சனிக்கிழமை. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் யோவேல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 12 முதல் 21 முடிய. ஆண்டவர் கூறுவது: வேற்றினத்தார் அனைவரும் கிளர்ந்தெழட்டும், கிளர்ந்தெழுந்து யோசபாத்து பள்ளத்தாக்கிற்கு வந்து சேரட்டும்.
ஏனெனில் சுற்றுப்புறத்து வேற்றினத்தார் அனைவருக்கும் தீர்ப்பு வழங்க நான் அங்கே அமர்ந்திருப்பேன். அரிவாளை எடுத்து அறுங்கள், பயிர் முற்றிவிட்டது. திராட்சை பழங்களை மிதித்து பிழியுங்கள். ஏனெனில் ஆலை நிரம்பி தொட்டிகள் பொங்கி வழிகின்றன. அவர்கள் செய்த கொடுமை மிக பெரிது. திரள் திரளாய் மக்கட்கூட்டம் தீர்ப்பு வழங்கும் பள்ளத்தாக்கில் திரண்டிருக்கிறது. ஏனெனில் ஆண்டவரின் நாள் அப்பள்ளத்தாக்கை நெருங்கி வந்துவிட்டது. கதிரவனும் நிலவும் இருளடைகின்றன. விண்மீன்கள் ஒளியை இழக்கின்றன. சீயோனிலிருந்து ஆண்டவர் கர்ச்சனை செய்கின்றார். எருசலேமிலிருந்து அவர் முழங்குகின்றார். விண்ணும் மண்ணும் அதிர்கின்றன. ஆயினும் ஆண்டவரே தம் மக்களுக்கு புகலிடம், இஸ்ரயேலருக்கு அரணும் அவரே. நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் என்றும் நான் என் திருமலையாகிய சீயோனில் குடியிருக்கிறேன் என்றும் அப்பொழுது நீங்கள் அறிவீர்கள். எருசலேம் தூயதாயிருக்கும். அந்நியர் இனிமேல் அதை கடந்து செல்ல மாட்டார்கள். அந்நாளில் மலைகள் இனிய புது ரசத்தை பொழியும். குன்றுகளிலிருந்து பால் வழிந்தோடும். யூதாவின் நீரோடைகளிலெல்லாம் தண்ணீர் நிரம்பி வழியும். ஆண்டவரின் இல்லத்திலிருந்து நீரூற்று ஒன்று கிளம்பும். அது சித்திமிலுள்ள ஓடைகளில் பாய்ந்தோடும். எகிப்து பாழ் நிலமாகும். ஏதோம் பாழடைந்து பாலை நிலமாகும். ஏனெனில் அவர்கள் யூதாவின் மக்களை கொடுமைக்கு உள்ளாக்கினார்கள். அவர்கள் நாட்டிலேயே குற்றமற்ற இரத்தத்தை சிந்தினார்கள். யூதாவோ என்றென்றும் மக்கள் குடியிருக்கும் இடமாயிருக்கும். எருசலேமில் எல்லா தலைமுறைக்கும் மக்கள் குடியிருப்பார்கள். சிந்தப்பட்ட இரத்தத்திற்கு நான் பழி வாங்கவே செய்வேன். குற்றவாளிகளை தண்டியாமல் விடேன். ஆண்டவராகிய நான் சீயோனில் குடியிருப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 27 தொடங்கி 28 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்களோடு பேசிக் கொண்டிருக்கும் போது கூட்டத்திலிருந்து பெண் ஒருவர், உம்மை கருத்தாங்கி பாலூட்டி வளர்த்த உம் தாய் பேறு பெற்றவர் என்று குரல் எழுப்பி கூறினார். அவரோ, இறை வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டின் ஒரு சில பகுதிகளும் புதிய ஏற்பாட்டின் ஒரு சில பகுதிகளும் இறைவன் வழங்கும் தீர்ப்பு பற்றி பேசுவது நாம் அறிந்ததே. இன்றைய முதல் வாசகமும் இறைவனின் தீர்ப்பு பற்றி பேசுகின்றது. இறைவனின் இத்தகைய தீர்ப்பு இரண்டு பரிமாணங்களை உள்ளடக்கியதாக இருப்பதை யோவேல் இறைவாக்கினர் எடுத்துரைக்கின்றார். முதலாவதாக, தேர்ந்தெடுக்கப்பட்ட இனமான இஸ்ரேல் மக்களுக்கு எதிராக அநீதியையும் கொடுமையையும் இழைத்த எல்லா நாடுகளும் தண்டிக்கப்படும் என்கிற செய்தியை கொடுக்கின்றார். உலக வரலாற்றில் அதிக படையெடுப்புகளை சந்தித்த நாடு, பல நாடுகளுக்கு அடிமையாக இருந்த நாடு யூதா நாடு. அந்நாடு சுதந்திரமாக இருந்ததை விட மற்ற நாடுகளுக்கு அடிமையாக இருந்த காலங்கள் தான் அதிகம். எகிப்தில் ஆரம்பித்து ரோமை வரை இஸ்ரேல் மக்கள் பல்வேறு நாடுகளுக்கு அடிமையாக இருந்தனர். எகிப்து பாழ் நிலமாகும், ஏதோம் பாழடைந்து பாலை நிலமாகும். ஏனெனில் அவர்கள் யூதாவின் மக்களை கொடுமைக்கு உள்ளாக்கினார்கள், அவர்களின் நாட்டிலேயே குற்றமற்ற இரத்தத்தை சிந்தினார்கள் என்றும், சிந்தப்பட்ட இரத்தத்திற்கு நான் பழிவாங்கவே செய்வேன், குற்றவாளிகளை தண்டியாமல் விடேன் என்றும் இறைவன் கூறுகின்றார். இரண்டாவதாக, ஒடுக்கப்பட்ட நாடான யூதா நாடு தன் பழைய அடிமைத்தனங்களிலிருந்து வெளியேறி புத்துயிர் பெற்ற நாடாக, இறைவனை தன்னகத்தே தாங்கிய நாடாக இருக்கும் என்கிற செய்தியையும் யோவேல் இறைவாக்கினர் தருகின்றார். ஆண்டவரே தம் மக்களுக்கு புகலிடம், இஸ்ரவேலருக்கு அரணும் அவரே. நான் உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் என்றும், நான் என் திருமலையாகிய சீயோனில் குடியிருக்கிறேன் என்றும் அப்பொழுது நீங்கள் அறிவீர்கள். எருசலேம் தூயதாக இருக்கும் என்றும், ஆண்டவராகிய நான் சீயோனில் குடியிருப்பேன் என்றும் இறைவன் கூறுவதாக யோவேல் எடுத்துரைக்கின்றார். இங்கு சீயோன் என்பது எருசலேமுக்கு இன்னொரு பெயர் என்பதும், அது ஒட்டுமொத்த யூதா நாட்டுக்கு அடையாளமாக இருக்கிறது என்பதும் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அன்பிற்குரியவர்களே, யூதர்கள் மத்தியில் ஒரு கீழ்கண்ட நகைச்சுவை நிலவுவதாக சொல்லப்படுகின்றது. யூதர் ஒருவர் இறந்த பின்னர் மோட்சம் சென்றாராம். அங்கு கடவுளை கண்ணார கண்டு அவரை வணங்கி தொழுத பின்பு கடவுளிடம், இறைவா, உம்மிடம் ஒரு கேள்வி கேட்கலாமா என்றாராம். கடவுளும் கேட்கலாம் என்று சொல்ல அவர், உலகில் உள்ள எல்லா இனங்களிலும் நாங்கள் தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம் என்று சொல்லப்படுகின்றதே, அது உண்மைதானா என்று கேட்டாராம். கடவுளும் முற்றிலும் உண்மை என்று பதில் சொல்ல ஒரு நிமிடம் யோசித்த அவர், உங்களுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட இனமாகிய நாங்கள் இதுவரை பட்ட பாடுகளுக்கும் அடைந்த துன்பங்களுக்கும் அனுபவித்த வேதனைகளுக்கும் அளவே இல்லை. இனி வருகின்ற நாட்களிலாவது வேறு ஓர் இனத்தை தேர்ந்தெடுக்கப்பட்ட இனமாக தயவு செய்து ஆக்கிக் கொள்ளுங்களே என்று வேண்டுகோள் வைத்தாராம்.
கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனமான இஸ்ரேல் மக்கள் ஏன் கொடுமையான அடிமைத்தனங்களுக்கும் கடுமையான வேதனைகளுக்கும் உள்ளாக்கப்பட்டார்கள் என்ற கேள்வி இயல்பாகவே எழும்புகிறது. இவற்றையெல்லாம் இறைவன் ஏன் தன் மக்களுக்கு அனுமதித்தார் என்ற கேள்வியும் நம்மில் எழும்புகிறது. இதற்கான பதிலை இன்றைய நற்செய்தி நமக்கு தருகிறது. இறைவார்த்தையை கேட்டு அதை கடைப்பிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர் என்கின்றார் இயேசு. ஒரு தனி மனிதரோ அல்லது ஒரு இனமோ இறைவனது வார்த்தையை கேட்டு அதை கடைப்பிடிக்கின்ற நபராக இனமாக மாறுவது சாதாரணமான காரியம் அல்ல. அதற்கு ஏராளமான தயாரிப்பும் தூய்மையாக்குதலும் அவசியமாக இருக்கிறது. கற்களும் புற்களும் நிறைந்த நிலத்தை நல்ல நிலமாக மாற்றும் முயற்சி அது. இன்பத்திலும் அநீதியிலும் தங்களை தொலைத்து வழிமாறிச் சென்ற இஸ்ரேல் மக்களை நல்வழிப்படுத்தவும் தன் வார்த்தைக்கு செவி கொடுத்து அதை செயலாக்கத்திற்கு கொண்டு வரக்கூடிய பேறு பெற்ற மக்களாக அவர்களை ஆக்கவும் இறைவன் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியிருந்தது. இறைவனின் இம்முயற்சிகளின் ஒரு பகுதியே அவர் இஸ்ரேல் மக்களை மற்றவர்களிடம் அடிமைகளாக ஒப்புவித்தது. இச்செய்தியை இறைவாக்கினர்களும் தாங்கி வந்தனர். அன்புக்குரியவர்களே, நமக்கு எதிராக அநீதியான முறையில் துன்பம் இழைப்பவர்கள் இறைவனால் நிச்சயமாக தண்டிக்கப்படுவர் என்ற உறுதியை இன்றைய முதல் வாசகம் வழங்குகின்ற அதே வேளையில், அத்துன்பங்கள் வழியாக நம்மை பக்குவப்படுத்தி தான் தங்குவதற்கு ஏற்ற இல்லிடமாக நம்மை மாற்ற இறைவன் முயற்சிக்கின்றார் என்ற செய்தியையும் நமக்கு தருகின்றது. ஜெபம். இறைவா, எம் துன்பங்களின் பின்னணியில் எங்களையே நாங்கள் பக்குவப்படுத்தி அதிகம் அதிகமாக உம்மை உள்வாங்க வரம் தாரும். ஆமேன்.
மீட்பில் பங்கு ஏற்றவளே மரியே பேரன்னையே, மீட்பில் பங்கு ஏற்றவளே மரியே பேரன்னையே, மீட்பை இன்று தொடரவே உம் பிள்ளைகள் ஒருங்கிணைந்தோமே. விடுதலை முரசு முழங்குவோம், இறைவனின் அரசை அமைப்போம். விடுதலை முரசு முழங்குவோம், இறைவனின் அரசை அமைப்போம்.
அடிமை விலங்கை முறிப்பவர் யாரோ? மீட்பை வழங்க யார் வருவாரோ? ஏங்கினார் அன்று இறையடியாரே, இந்நிலை அகற்ற இறை விழைந்தாரே. ஏங்கினார் அன்று இறையடியாரே, இந்நிலை அகற்ற இறை விழைந்தாரே. என்னரும் மகனை ஏற்றிடுவாயோ என்றுனை மரியே ஏன் கேட்டாரோ? ஏந்திழை உன் பங்கு ஆற்றிட அன்று உன் வழி எம் பணி ஆற்றுவோம் இன்றே. மீட்பில் பங்கு ஏற்றவளே மரியே பேரன்னையே, மீட்பை இன்று தொடரவே உம் பிள்ளைகள் ஒருங்கிணைந்தோமே. இறைவனின் அரசை இகமதில் அமைத்திட இறைமகன் இயேசு இனிமையில் அழைக்க இசைந்தவர் இணைந்து ஜெபத்தில் நிலைக்க இருந்தாய் அங்கு ஆவியில் திளைக்க. இசைந்தவர் இணைந்து ஜெபத்தில் நிலைக்க இருந்தாய் அங்கு ஆவியில் திளைக்க. இருந்திடு நீயே எம் உடன் தாயே, சிறந்திடும் பணியும் நீ இருந்தாலே. உண்மையின் ஆவியும் துணை வரும் வேளை உரிமையின் உலகினை ஆக்கிட வந்து மீட்பில் பங்கு ஏற்றவளே மரியே பேரன்னையே, மீட்பை இன்று தொடரவே உம் பிள்ளைகள் ஒருங்கிணைந்தோமே. விடுதலை முரசு முழங்குவோம், இறைவனின் அரசை அமைப்போம். விடுதலை முரசு முழங்குவோம், இறைவனின் அரசை அமைப்போம்.